வந்தே மாதரம். எங்கள் மயிலாப்பூர் வீட்டை இடித்து அஞ்சு மாதம் ஆகிப்போச்சு. கரண்ட் கனெக்ஷன் மாத்திரம் இருக்குது, என் பேரில் இருக்குது. அதுக்கு பில்லு வந்து ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. ஜீரோ வாட் பல்பு கூட போடல. கேட்டால் ஏதோ சார்ஜு சார்ஜு சார்ஜுங்கிறாங்க. ரைட், ஏதோ டிபார்ட்மெண்ட்டில் ஒழுங்காக வேலை செய்கிறாங்க போல, வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த கரண்ட்டு திருடினா பாருங்கள், மழைநீர் வடிகால் கால்வாய் திருண்டு திருடினானுங்க கம்பி வெட்டுறதுக்கெல்லாம். அதுக்கு நான் புகார் கொடுத்தா மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் பிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ரசீது கொடுத்தாங்க. இ இபிக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சேன், இந்த மாதிரி கரண்ட்டு திருடுதுன்னு. உடனே அவங்க பதிவு பண்ணியிருக்கோம், நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன டெவலப்மெண்ட் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மெசேஜ் வந்தது. பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாலு நாளைக்கு முன்னாடி இபி இன்ஜினியர் போய் பார்த்தேன். என்ன சார் இது, நாங்கள் கரண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணால் நீங்கள் என்ன நடவடிக்கைன்னு தெரியல, இதுக்கெல்லாம் போய் என்ன கோர்ட்டு கேஸ் நடத்திட்டு இருக்க முடியுமா, கொஞ்சம் என்னென்னு விசாரிச்சு சொல்லுங்கள் அப்படின்னாரு. அது வருது சார், இல்லை நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களே ஃபோன் பண்ணி பாருங்கள், நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் இபியில், என்ன பண்ண- என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இல்லைன்னா க மழைநீர் வடிகால் கால்வாய் செய்கிறவங்கெல்லாம் கரண்ட் பில்லு கரண்ட்டு திருடிகள்லாம் ஏதாவது உத்தரவு போட்டிருக்காங்களா ரகசியமாக, அதான் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏழாயிரத்தி கரண்ட் ஜீரோ வாட் பல்பு கூட கிடையாது, ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு ரூபா பில்லு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஜெய்ஹிந்த்.